ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு பெருந்துறை ரோட்டில் வேப்பம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் டபுள் பெட்ரூம் வீடு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா ஜஸ்ட் டூ இயர்ஸ் தான் ஆகுது. East facing site and east ஃபேஸிங்கில் main entrance கொடுத்துருக்காங்க. முப்பதுக்கு அறுபது சைஸ் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடம், மணல் கட்டடம் இது. இந்த வீடு பார்த்தோம்னா இடத்துக்கு மட்டும் விலை சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.